தமிழ்நாடு மக்களுக்கும் உணவு கொடுக்கக்கூடிய அண்டா கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தலையிலையும் கவுக்கக்கூடிய அண்டா ஸ்டாலின் அண்டா. இந்த அண்டாவுக்கு பேர் என்ன? ஸ்டாலின். மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்கல்ல, முதல்ல 28 மாசம் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல இல்ல. நான் ஸ்டாலின் அண்ணாச்சியை பார்த்து கேட்கிறேன், 3000 ரூபாய் வந்தாச்சு, பாக்கி காசு 28,000 என்னாச்சு? கொடுத்தியா? 28,000 ரூபாயை ஏமாற்றி இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. அதெல்லாம் விட்டுட்டு இப்ப புதுசா அண்டா கொடுக்க கிளம்பி இருக்கானுங்க. இந்த பாருங்க, இந்த அண்டாவுக்கு பேர் என்ன அண்டா? இந்த அண்டா என்ன அண்டா? இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் உணவு கொடுக்கக்கூடிய அண்டா கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தலையிலையும் கவுக்கக்கூடிய அண்டா ஸ்டாலின் அண்டா. இந்த அண்டாவுக்கு பேர் என்ன? ஸ்டாலின் அண்டா. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 9 கோடி பேர் முன்னாடி துண்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்களா? 15 வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் இருக்கும்போது தலையில துண்டு கொடுத்தது நாங்க தான், கழுத்துல துண்டு கொடுத்தது நாங்க தான் சொன்னாங்க. இப்ப புதுசா இந்த அண்டா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தமிழ்நாட்டு பெண்களுடைய தலையில கவுத்து புருஷனை குடிகாரனாக்கி, பிள்ளைகளை கஞ்சா வியாபாரியாக்கி, சமூகத்தை கெடுத்து குட்டிச்சோராக்கின இந்த ஸ்டாலின் அண்டா. இந்த அண்டாவை யார் தலையில கவுக்கணும் தெரியுமா? இந்த அண்டா நியாயமா வருகிற தமிழ் புத்தாண்டு இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஸ்டாலின் தலையில கொடுக்க வேண்டிய அண்டா இது. தமிழ்நாடு மக்களுக்கு இனிமே தலையில ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா பாவம் பாருங்க, இந்த அண்டாவை கொண்டு போய் அவர் தலையில கவுத்து வெளியில எடுத்தா mk stalin வருவாரா இல்ல மொட்டை ஸ்டாலின் வருவாரான்னு தெரியாது. அந்த நிலையில தான் இருக்குது இன்னைக்கு. அல்ல, அதாவது ஒருத்தனுக்கு பதவி என்ன இவ்வளவு பவுசாவாங்க மாறுவாங்க. 20 ஆண்டு காலமாக கலைஞர் ஐயா வந்து முதலமைச்சர் நாளைக்கு ஆக்குவோம் நாளைக்கு ஆக்குவோம் ஸ்டாலின் காத்திருந்தார். நாங்களும் கூட சின்ன பிள்ளையா இருக்கும் போது நினைச்சோம், ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்காக ஏதோ ஒரு மாற்றம் செய்வார் போல, இனிமே ஒரு சாதாரண வீட்டு பிள்ளையா. இந்த மனுஷன் ஆட்சிக்கு வந்தவன முதல்ல செஞ்சது தலைக்கு விக்க வச்ச ஆட்சி சாதனையை தவிர என்னமா சாதனை செஞ்சிருக்காரு? இந்த மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கிறாராமா? ஏழை எளிய ஒவ்வொரு மகளிரையும் இந்த தேசத்திலே 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா கள்ளிப்பால் வச்சு கொள்ளுங்கம்பாங்க. என் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்தார். இந்த தேசத்தில் பிறக்கக்கூடிய எந்த குழந்தையாக இருந்தாலும் செல்வ மகளாக இருக்க வேண்டும் என்று செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை தந்த கடவுளாக நரேந்திர மோடி இருக்கிறார்.
இன்னைக்கு கழிப்பறையுடைய திட்டம் வந்தா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு, பெண்களுடைய கௌரவம் எப்படி இருந்துச்சு? இந்த நாட்டில் சுதந்திரம் வாங்கிய 60 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில ஏழை மக்களுக்கு கழிப்பறையை கூட கட்ட துப்பு இல்லாத இந்த காங்கிரஸ் ஆட்சி 11 ஆண்டு கால ஆட்சியிலே இந்தியாவில் கழிப்பறைகளே இல்லாத ஒரு தேசமாக, உலகின் தலை நிமிர்ந்த தேசமாக, மகளிர் தலை நிமிரக்கூடிய தேசமாக மாற்றி காட்டியவர் நரேந்திர மோடி.